الحمد لله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. யா அல்லாஹ், யா ரப்பு, யா ரஹ்மானே, உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக்கி தாயா அல்லாஹ். எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கு ரப்பே. யா அல்லாஹ், எங்கள் கவலையை அகற்றி எங்கள் துக்கத்தை எல்லாம் போக்கி எங்கள் அனைவருக்கும் அருட்கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பணியை எங்கள்கிட்ட இந்த இபாதத்தை இந்த அமலை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ். ரப்பே ரஹ்மானே, நாங்கள் படிக்கக்கூடிய இந்த அழகான உன்னுடைய வசனங்களின் மூலம் எங்களுக்கு நல்லறிவை கூடிய அல்லாஹ், தெளிவை கூடிய அல்லாஹ், யா அல்லாஹ், புரிந்துணர்வை கூடிய அல்லாஹ், அதே போல நாங்கள் அமல் செய்து பிறருக்கு எத்தி வைக்கக்கூடியவர்களாக ஆக்குவே யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறது சூரா கியாமா 75வது அத்தியாயம், மறுமை. மக்காவில் இருக்கப்பட்டது 40 வசனம். இந்த சூறால இருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தீங்கன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எடுத்ததோட மறுமை நாள் மீது சத்தியமிட்டு பின்வரும் வசனங்கள்லாம் நடக்கக்கூடியதுன்றத உயர்ந்தவனாகி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சரி தெரியப்படுத்துறான். என்ன பின்னாடி வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, மனிதன் இறந்ததுக்கு பின்னாடி அவன் எலும்புகள் எல்லாம் ஒண்ணு சேர்ப்போம், ஒண்ணு சேர்ப்பீங்களா ஒண்ணு சேர்ப்பீங்களான்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்கல்ல, அதுக்கு பதில். அதுக்கு அடுத்து அவனோட விரல் நுனி இருக்குல்ல, அதை கூட சீராக்குவோம். இறைவனுக்கு முன்னாடி குற்றம் செஞ்சாங்கல்ல, அந்த குற்றமிழைக்க துடிக்கக்கூடிய மனிதன் அவனுடைய நிலை எப்படி இருக்கும்? மறுமை நாள் எப்போ எப்போ வரும்னு கேட்கக்கூடிய மனிதன் அவனுடைய விஷயம். அப்புறம் பார்வையெல்லாம் அப்படி ஸ்டாப் ஆகி அப்படி நிலைகுத்தி நிக்கும்ல, அந்த அந்த ஒரு நிகழ்வு. அப்புறம் சூரியன் சந்திரன் எல்லாம் ஒண்ணு சேர்க்கப்படும். எங்கே தப்பிச்சு ஓடுறதுன்னு மனிதன் கேட்பான். சோ இன்னைக்கு இப்படி இருக்கே, எங்க தப்பிச்சு ஓடலான்னு அவன் செய்த மனிதர்கள் செய்ததை பத்தி குறித்து அன்றைய தினம் அவனுக்கு அறிவிக்கப்படும். மறுமையை விட்டு விட்டு இம்மையை விரும்பக்கூடிய மனிதர்கள் அவங்களுடைய நிலை அன்று வந்து சில முகம் மலர்ந்து இருக்கும், சில முகம் சோகமா இருக்கும். மரணத்தின் போது மனிதனுடைய துயரமான அந்த நிலை, இப்படிப்பட்ட தகவல்கள் இடம்பெறக்கூடிய ஒரு அத்தியாயம், ஒரு சூரா தான் சூரா கியாமா. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். பேச ஸ்டார்ட் பண்ணுவோம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
இல்லை, நான் மறுமை நாளின் மீது சத்தியம் செய்கின்றேன். இல்லவே இல்லை, இடித்துரைக்கும் மனத்தின் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். அவனுடைய எலும்புகளை நம்மால் ஒன்று திரட்ட முடியாது என்று மனிதன் கருதி கொண்டிருக்கின்றானா? ஏன் முடியாது? நாமோ அவனுடைய விரல்களின் நுனியை கூட மிக துல்லியமாக அமைப்பதற்கு ஆற்றல் பெற்றுள்ளோம். ஆனால் மனிதன் எதிர்காலத்திலும் தீமைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றான். அந்த மறுமை நாள் எப்போது வரும் என்று அவன் கேட்கின்றான். பிறகு பார்வை நிலை குத்தி விடும் போது, மேலும் சந்திரன் ஒளி குன்றி போகும் போது, மேலும் சந்திரனும் சூரியனும் ஒன்றாக இணைக்கப்படும் போது, அந்நாளில் இதே மனிதன் நான் எங்கே சென்று ஓடி ஒளிவது என்று கேட்பான்.
சுப்ஹானல்லாஹ். எடுத்ததோட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு சத்தியத்தை செஞ்சு தான் இந்த விஷயத்தையெல்லாம் சொல்றான் அடுக்கடுக்கா. பாத்தீங்களா? லாண்டாதும் ஆரம்பத்துல வந்தா சத்தியம், வாவுண்டாலும் சத்தியம். அப்ப எடுத்ததோடு அல்லாஹ் தஆலா சொல்றான், இல்ல இந்த மறுமை நாளின் மீது சத்தியமா இல்லவே இல்லை, இடித்துரைக்கும் மனிதனின் மனதின் மீது சத்தியமா என்ன விஷயம் நடக்கும்? அவனுடைய எலும்பெல்லாம் நம்மளால ஒண்ணு திரட்ட முடியாதுன்னு மனிதன் நினைச்சுக்கிட்டு இருக்கானா? ஏன் முடியாது? அல்லாஹ் தஆலா டைரக்டா நம்மள்ட்ட பேசுறாங்களா இல்லையா? சுப்ஹானல்லாஹ், ஏன் முடியாது? நாம அவனுடைய விரல் நுனி இருக்குல்ல, அதை கூட துல்லியமா கொண்டு வர்றதுக்கு ஆற்றல் உள்ளவங்களா இருக்கோம். மனிதன் எதிர்காலத்துல தீமையில சென்று கொண்டே இருக்கணும்னு விரும்புறான். அந்த மறுமை நாள் எப்ப வரும்னு வேற கேக்குறான். பார்வையெல்லாம் அப்படியே நில குத்தி நிக்கும்ல, சந்திரன்லாம் ஒளி இழந்து போய் சூரியனெல்லாம் ஒன்றா இணைக்கப்பட்டு அந்த நாள்ல மனிதன் அந்த அந்த அமளி துமளி அந்த இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை எல்லாம் பார்த்து நான் எங்க ஓடுறது, எங்க ஓடி போய் ஒளியறதுன்னு அவன் கேட்பான். அப்படிப்பட்ட நாள் தான் அது. அடுத்த விஷயம்,
ஒருபோதும் இல்லை. அங்கு எந்த புகலிடமும் இருக்காது. அந்த நாளில் ஒரு அதிபதியின் முன்பே சென்றடைய வேண்டியிருக்கும். அந்த நாளில் மனிதனுக்கு அவனுடைய முந்தைய பிந்தைய செயல்கள் அனைத்தும் எடுத்து காட்டப்படும். ஏன், மனிதன் தன்னை பற்றி நன்கு அறிந்தவனாக இருப்பான். அவன் எவ்வளவுதான் சாக்கு போக்குகளை கூறினாலும் சரியே. நபியே, இந்த வஹியை அவசர அவசரமாக மனனம் செய்வதற்காக உமது நாவை அசைக்காதீர். அதை நினைவில் நிறுத்தச் செய்வதும் ஓதும்படி செய்வதும் நமது பொறுப்பாகும். ஆகையால் நாம் இதனை ஓதி காட்டும் போது அவ்வாறு ஓதி காட்டுவதை நீர் கவனத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கவும். பின்னர் இதன் கருத்தை விளக்குவதும் நமது பொறுப்பே ஆகும். ஒரு போதும் இல்லை. உண்மை யாதெனில் நீங்கள் உடனடியாக கிடைக்கக்கூடியதை, அதாவது இம்மையை நேசிக்கின்றீர்கள்.
சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் எவ்வளவு தெளிவா அழகா நம்ம புரியுற மாதிரி சொல்றான் பாருங்க. ஒருபோதும் இல்லை, நீ எங்க போய் ஓடி ஒளிவ, அங்கு எந்த புகலிடமும் ஒளியக்கூடிய இடமும் இருக்காது. அந்த நாள்ல ரப்புக்கு முன்னாடி நிக்கிறது தான் இலா ரப்பிக யௌமைதீனில் முஸ்தகர். வேற எங்கேயும் போக முடியாது. அந்த நாள் மனிதனுக்கு அவனுடைய முன்னாடி பின்னாடி செஞ்ச எல்லா செயல்களும் எடுத்து காட்டப்படும். ஏன் மனிதன் தன்னை பற்றி அறிந்தவனா இருப்பான். இன்னைக்கு தன்னை பற்றி அறியாம தன்னை மறந்து ஓடிக்கிட்டு செயல்பாடு செஞ்சிட்டு இருக்கிறான். ஆனா அன்னைக்கு செஞ்ச எல்லாத்தையும் பார்ப்பான். அவளை எவ்வளவு சாக்கு போக்கு சொன்னாலும் சரி, அதுதான் அவனுக்கு அவனுடைய நிலைமை எதுவோ அதுதான் அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு இதை நினைவில் நிறுத்துறது. அதாவது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வஹி வர்றப்போ நமக்கு மறந்துடுவோமோ அப்படின்ட்டு அவசர அவசரமா ஓதணும்னு நினைப்பாங்க. அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இல்ல நீங்க அப்படி ஓதாதீங்க, உங்க உள்ளத்துல நம்ம பதிய வைப்போம்ன்ட்டு அல்லாஹ் சொல்றான். அடுத்ததா
மறுமையை விட்டு விடுகின்றீர்கள். அந்நாளில் சில முகங்கள் பொலிவுடன் விளங்கும், தம்முடைய அதிபதியை பார்த்த வண்ணம் இருக்கும். மேலும் சில முகங்கள் துயரமடைந்திருக்கும். மேலும் இடுப்பை முறிக்கும் அனுபவங்கள் அவற்றிற்கு ஏற்பட போகின்றன என்று புரிந்து கொண்டிருக்கும். ஒரு போதுமில்லை, உயிர் தொண்டை வரை எட்டும் போது, மேலும் மந்திரித்து ஊதுபவர் எவரேனும் உண்டா என்று கேட்கப்படும் போது, மேலும் இது உலகை விட்டு பிரியும் நேரம் என்று மனிதன் புரிந்து கொள்ளும் போது, கெண்டைக்கால் கெண்டைக்காலுடன் பின்னி பிணையும் போது, அந்நாளில் உன் அதிபதியின் பக்கம் திரும்பிச் செல்ல வேண்டியிருக்கும்.
சுப்ஹானல்லாஹ், சுப்ஹானல்லாஹ். 20வது வசனத்துல இருந்து பாத்தீங்களா? ஒரு போதும் நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. கல்லா பல் துஹிப்பூனல் ஆஜிலா. உண்மையா எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்க உடனடியா கொடுக்கக்கூடிய இந்த உலகத்தை நீங்க நேசிக்கிறீங்க, ஆனா மறுமையை விட்டு விடுறீங்க. அது ஏன்னா அது இப்போ உடனே கை கிடைக்க மாட்டேங்குதுல்ல, அதோட நிகழ்வு நமக்கு தெரியாதுல்ல, அது மறைத்து வச்சிருக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. ஆனா யாரெல்லாம் நன்மை செஞ்சு அந்த ரப்புக்கு கட்டுப்பட்டு வாழ்றாங்களோ அப்படிப்பட்ட சில முகங்கள் அப்படியே பிரகாசமா பொலிவோட அழகா இருக்கும். நம்முடைய ரப்ப பார்த்துக்கிட்டே இருக்கும். இல்ல ரப்பிக்க நாதிரா பார்த்துட்டு இருக்கும். ஆனா வேறு இன்னும் கொஞ்சம் முகங்கள் இருக்கும், அந்த அவங்களுடைய முகங்கள்லாம் துயரம் அடைஞ்சிருக்கும். பாருங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முகத்துக்கு நம்ம சொல்றோம்ல, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். உள்ளத்துல மனசுல என்ன இருக்கோ சந்தோஷமா இருக்கும். முகத்தை பாருங்களேன், பிரகாசமா பிரைட்டா நல்லா இருக்கும். கல்புல கவலை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய சிரிப்பு கூட போலியா இருக்கிற மாதிரி நமக்கு பார்க்க சொல்லுவோம், என்ன சும்மா பேருக்கு சிரிச்சு வைக்கிற, என்ன ஆச்சு ஒரு கலகலப்பு இல்லையே அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியே முகத்தை பார்த்து சொல்றான், அந்த முகத்துல இருக்கக்கூடிய துயரம் உடம்புல இடுப்ப முறிக்கக்கூடிய அனுபவங்கள் அவங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி அப்படி ஒரு நிலைமையா இருக்கும். அவங்களுடைய உயிரெல்லாம் தொண்டைக்குழிக்கு வரும்போது கேட்பாங்க, அடடா இப்ப மந்திரிச்சு ஊதுறவங்க யாராச்சும் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஏன்பா இயற்கையிலேயே உங்க பாருங்க, கிட்டத்தட்ட இது 75வது சூறா. 74 சூறாவுலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொன்னான்? அவன் யாரு, அவன் எங்க இருக்கான், அவனை எப்படி வணங்கணும், அவனை நிராகரிக்கும் போது நடக்கக்கூடிய நிலைமைகள் என்ன, இவ்வளவு நமக்கு சொல்லதான் நான் செஞ்சுச்சா. அப்புறம் இனிமேல் எல்லாத்துக்கும் மனோ இச்சையை பின்பற்றி நடந்துட்டு இந்த கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற உலகம்தான் பெருசுன்னு வாழ்ந்துட்டு சொல்லக்கூடிய விஷயங்களாம் மறந்து மறுமையவே மறந்து வாழக்கூடியவர்களுக்கு இப்ப இடுப்பை முறிக்கக்கூடிய நிலைமை வராம என்ன செய்யும்? மந்திரிச்சு ஊதுறவங்க யாராச்சும் இருக்காங்களான்னு கேட்டா யார் வருவா? அல்லாஹ் தஆலா சொல்றான், மேலும் இந்த உலகை விட்டு பிரியும் நேரம் மனிதன் புரிந்து கொள்ளும் போது அப்ப புரிவான். வபன்ன அன்னஹுல் ஃபிராக், உண்மை நிலை என்னன்னு புரிவான். புரிஞ்சு ஒரு பிரயோஜனம் இல்லை. அப்ப புரிஞ்சு விளங்கி அவகாசம் கூடிய அல்லாண்டு கெஞ்சும் போது அல்லாஹ் என்ன சொல்லுவான்? போதிய அவகாசம் உங்களுக்கு சந்தர்ப்பம் நான் கொடுக்கலையா? அந்த நேரம் கெண்டைக்கால் கெண்டைக்காலோட பின்னும். அந்த நாள்ல உன்னுடைய அதிபதியின் பக்கம்தான் செல்ல வேண்டியிருக்கும். எங்கேயும் மாமா வீட்டுக்கு போக முடியாது, மச்சான் வீட்டுக்கு போக முடியாது, ஃப்ரெண்டு வீட்டுக்கு போக முடியாது, அடுத்த நாட்டுக்கு போக முடியாது, போய் அங்க போய் இங்கே போய் ஆட்டம் போட முடியாது. எதுவுமே எல்லாம் முடிஞ்சு ஆடி உடங்கி அடுங்குற நேரம். அது எந்த வயசா இருந்தாலும் சரி, 70 80 100 அப்படி வயசாகி அப்படி இல்லை, எத்தனை வயசா இருந்தாலும் சரி, அந்த நேரம் இருக்கே, அந்த சக்கராத்துடைய நேரம். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் விரும்பக்கூடிய அந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹ் தஆலா சாந்தி சமாதானம்னு சொல்லிட்டு சலாம் சொல்லி மலக்குகள் எப்ப உயிரை கைப்பற்றிட்டு போகணும் அவ்வளவு சந்தோஷமா, ஐயோ வந்திருக்காங்களே சீக்கிரம் வாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த அழகான கடைசி இறுதி முடிவு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கெல்லாம் அப்படிப்பட்ட முடிவை கொடுக்கணும். ஏன்னா அல்லாஹ் தஆலா இங்க அவ்வளவு கஷ்டத்தை சொல்றான். அடுத்துடா,
ஆனால் அவன் உண்மையென ஏற்கவும் இல்லை, தொழவும் இல்லை. மாறாக பொய்யென வாதிட்டான், திரும்பிச் சென்றான். பின்னர் ஆணவம் கொண்டு தன் குடும்பத்தாரிடம் சென்று விட்டான். இந்த நடத்தை உனக்குத்தான் பொருத்தமானது, உனக்குத்தான் அழகானது. ஆம், இந்த நடத்தை உனக்குத்தான் பொருத்தமானது, உனக்குத்தான் அழகானது. மனிதன் வெறுமனே விட்டுவிடப்படுவான் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றானா என்ன? கருவறையில் செலுத்தப்படும் அற்பமான இந்திரிய துளியாக அவன் இருக்கவில்லையா? பின்னர் அவன் ஒரு இரத்த கட்டியாக ஆனான். பின்னர் அல்லாஹ் அவனுடைய உடலை படைத்தான். பின்னர் உறுப்புகளை பொருத்தமாக அமைத்தான். பிறகு அவனிலிருந்து ஆண் பெண் என இறையினங்களை உருவாக்கினான். இத்தகைய இறைவன் இறந்தவர்களை மீண்டும் உயிர்ப்பித்திட ஆற்றலுடையவன் இல்லையா என்ன?
சுப்ஹானல்லாஹ்.
என்ன பிஷ்ரா நீங்க சொல்றீங்க? இப்படிப்பட்ட ரப்புக்கு ஆற்றல் இருக்கா இல்லையா? எவ்வளவு அழகான கொஸ்டின் நல்லா கேக்குறான். நீங்க மௌத்தாயி மரணிச்சு மண்ணோடு மண்ணா மக்கி போனதுக்கு பின்னாடி எப்படி எழுப்புவான்னு கேக்குறீங்களே, எப்படி உங்களை எழுப்புறதுக்கு ஆற்றல் இல்லாம இருப்பேன்? அல்லாஹ் அவ்வளவு அற்புதமா சொல்லக்கூடிய விஷயங்கள். சுப்ஹானல்லாஹ். ஆனா இன்னைக்கு காலோட காலு பின்னி தொண்டை குலுக்கி உயிர் வந்து எங்கடா தப்பிக்கிறதுங்கிற நேரத்துல அல்லாஹ் தாலா சொல்வான், இங்க வாங்க, இதெல்லாம் உண்மை இல்லைன்னு சொன்னீங்கல்ல, உண்மை இல்லைன்னு சொல்லித்தானே நீங்க தொழுகாம இருந்தீங்க, உண்மை இல்லைன்னு சொல்லித்தானே நீங்க போய் பேசுனீங்க, உண்மை இல்லைன்னு சொல்லித்தானே ஆணவத்தோட செருக்கோட திமிரா நீங்க திரும்பி போனீங்க, மத்தவங்களெல்லாம் கேலி பண்ணீங்க. இன்னைக்கு நடந்தது ஒவ்வொன்றும் உங்களுக்கு பொருத்தமானதுதான், இதுதான் உங்களுக்கு அழகானது, இன்னைக்கு நீங்க அனுபவிங்க. திரும்பவும் அல்லாஹ் தஆலா சொல்றான், சும்மா உலா லக ஃபவுலா. அப்போ நீங்க இன்னைக்கு அனுபவிங்க, உங்களுக்கு தேவையான விஷயம்தான் இன்னைக்கு வந்திருக்கு. அப்போ மனிதன் வந்து வெறுமனே விட்டு விடப்படுவான்னு நினைச்சுக்கிட்டானா, ஏதோ பிறந்தோம் வாழ்ந்தோம் ஆட்டம் போட்டோம் அதோட ஆடி அடங்கி போயிடுவோம்னு முடிச்சுட்டானா? நோ, இல்ல. நீ முதல்ல ஒன்ன சிந்திச்சு பாரு, நீ எப்படி இருந்த, இப்படி அழகா மனித படைப்புல அல்லாஹ் தஆலா இப்ப வச்சிருக்க மாதிரி இருந்ததை அப்படியே கொண்டு போய் உள்ள வச்சு அப்படி போட்டோ காப்பி எடுத்துட்டு வந்தா கொடுத்தோம். சும்மா ஒரு சின்ன துளி, ஒரு துளி இந்திரியமா இருந்த உன்னை கரெக்டா கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்து அங்க அட்டாச் பண்ணி அதை அழகா ஒவ்வொரு நிலைமைக்கும் மாத்தி அதுக்கு பின்னாடி உன்னை அழகான முறையில ஒவ்வொரு உறுப்புகளையும் கொடுத்தானே அந்த ரப்பு, அந்த துளிதான் அதுல இருந்து ஆணாவும் ஆச்சு பெண்ணாவும் ஆச்சு இல்லையா? எத்தனை வெரைட்டி, எத்தனை கலர், எத்தனை டிசைன்ஸ். ஆனா இப்படி படைச்ச ரப்புக்கு திரும்ப உங்களை படைக்கிற ஆற்றல் இல்லைன்றா நீங்க சந்தேகப்படுறீங்க? நோ. சுப்ஹானல்லாஹ், யா அல்லாஹ், நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம் யா அல்லாஹ், நீ ஆற்றல் உள்ளவன் ரப்பே. இதெல்லாம் ரொம்ப அற்புதமான சூரா. இது தப்சீர் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். படிக்காதவங்க இந்த தப்சீர் கிதாபுகள் எடுத்து படிங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ஆற்றலை புரிஞ்சு அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களா அழகான முறையில் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாழ்க்கையை நம்ம எல்லாருக்கும் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். யா ரப்பே, யா ரஹ்மானே, இறுதி நாளை நம்பி யா அல்லாஹ் அழகான அமல் செய்யக்கூடிய மக்களாக எங்கள் அனைவரையும் ஆக்கி வை யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.